வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பாகுபாடற்ற சமுதாயத்தை உருவாக்கும் முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். பாஸ்போர்ட் விநியோக நடைமுறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். உற்பத்தியையும் ஏற்றுமதியையும் அதிகரிக்கும் வகையில் வரிகளை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பட்டா விவரங்களை எளிதில் பெறும் வகையில் கைபேசி செயலி அறிமுகம் செய்யப்படும் என்று மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் அயோவாவில் இன்று தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். நம் நாட்டில் பாகுபாடற்ற நிலையை உருவாக்குவதற்கான முயற்சிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள், ஆன்மீக தலைவர் ஸ்ரீ நாராயணகுரு ஆகியோரிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி சிவகிரியில் நடைபெற்ற உரையாடலின் நூற்றாண்டு கொண்டாட்டங்களை இன்று புதுதில்லியில் துவக்கி வைத்து பிரதமர் பேசினார். அனைத்து நிலைகளிலும் பாகுபாடு இல்லா சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற ஸ்ரீ நாராயணகுருவின் தொலைநோக்கு பார்வையை அவர் சுட்டிக்காட்டினார். அவருடைய போதனைகள் மனித குலத்திற்கு பெரும் பொக்கிஷமாக திகழ்கிறது என்றும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். நலிந்த விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்கான பெரும் திட்டங்களை தாம் வகுக்கும் போது ஸ்ரீ நாராயணகுருவின் போதனைகள் தனிப்பட்ட விதத்தில் தமக்கு உத்வேகமாக திகழ்ந்ததாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். ஆன்மீகத்தை பொது நலத்திற்காக ஸ்ரீ நாராயணகுரு பயன்படுத்தியதாக குறிப்பிட்ட பிரதமர் மகாத்மா காந்தியடிகளும் ரவீந்திரநாத் தாகூரும் இதிலிருந்து உத்வேகம் பெற்றதாக சுட்டிக்காட்டினார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் பற்றி எடுத்துரைத்த பிரதமர் ஏராளமான ஏழைகளுக்கும் தலித் பிரிவினருக்கும் விளிம்பு நிலை குடும்பங்களுக்கும் அடிப்படை வசதிகளுடன் கூடிய நிரந்தர வீடுகள் இதன் மூலம் வழங்கப்பட்டிருப்பதை எடுத்துரைத்தார். ஆளுமை மற்றும் மாண்பிற்கான அடையாளங்களாக இவை திகழ்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். நம் தேசம் சமூக கட்டமைப்பு, பொருளாதாரம், ராணுவ பிரிவுகளில் முன்னோடி நாடாக பயணிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்த பிரதமர் திறன் மேம்பாடு போன்றவற்றால் இளையோர் ஆளுமை பெற்று சுயசார்பு பாரதத்தை முன்னெடுத்து செல்வதாக குறிப்பிட்டார். பாஸ்போர்ட் விநியோக முறைகளின் தரம் பெருமளவு முன்னேறியிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தையொட்டி அமைச்சர் இன்று வெளியிட்டுள்ள செய்தியில் மின்னணு தொழில்நுட்பங்களால் பாஸ்போர்ட் விநியோகம் எளிதாகியிருப்பதாக கூறினார். சர்வதேச பாஸ்போர்ட் சேவை திட்டத்தின் இரண்டாவது கட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் அனைத்து தூதரகங்கள் மற்றும் இணை தூதரகங்களில் படிப்படியாக இது செயல்படுத்தப்படும் என்றும் கூறினார். எம் பாஸ்போர்ட் போலீஸ் செயலி மூலம் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு பணிகளுக்கான கால அவகாசம் ஐந்து தினங்களாக குறைந்துள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தையொட்டி திருச்சி மண்டலத்தின் துணை பாஸ்போர்ட் அதிகாரி திருமதி பானுமதி பொன்ராஜ் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
இன்று இந்திய அளவில் பதிமூணாவது பாஸ்போர்ட் தினம் கொண்டாடப்படுகிறது. மிக வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக விரைவாகவும் துல்லியமாகவும் இ பாஸ்போர்ட் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது பாஸ்போர்ட் சேவை மையம் தபால் பாஸ்போர்ட் சேவை மையத்தின் மூலமாக மட்டுமல்ல, மொபைல் வேன் மூலமாகவும் விண்ணப்பங்கள் விண்ணப்பதாரரின் வீட்டு வாசப்படியிலேயே சேவை செய்யப்பட்டு வருகிறது. வரும் காலங்களிலும் மிக சிறப்பாக பாஸ்போர்ட் சேவை செய்ய அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகிறது.
உற்பத்தியையும் ஏற்றுமதியையும் அதிகரிக்கும் வகையில் வரி சுமைகளை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுதில்லியில் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி வர்த்தக மாநாடு தொடர்பான நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அமைச்சர், நாட்டின் மொத்த ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவிற்கு எண்ணூற்று இருபத்தைந்து பில்லியன் டாலராக அதிகரித்து ஆறு சதவிகித வளர்ச்சி எட்டியிருப்பதாக குறிப்பிட்டார். உலகளவிலான ஏற்றுமதி வளர்ச்சி நான்கு சதவிகிதமாக உள்ள நிலையில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் சென்ற நிதியாண்டு ஆறு புள்ளி மூன்று சதவிகிதமாக இருந்ததாக அமைச்சர் கூறினார். தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளை வலுவுடன் எதிர்கொள்ளும் வகையில் அவசர கொள்முதல் இயக்கத்தின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான பதிமூன்று ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. பாதுகாப்பு சவால்களை திறனுடன் எதிர்கொள்ளும் வகையில் ராணுவ படையை அதிநவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்நடவடிக்கை. முப்படைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களின் குறைதீர்க்கும் முகாம் வரும் முப்பதாம் தேதி திருச்சியில் நடைபெறுகிறது. மன்னார்புரத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெறும் இந்த ஒருநாள் முகாமில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்று ஓய்வூதியதாரர்களின் குறைகளை கேட்டறிகிறார். புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களை சேர்ந்த முப்படைகளின் ஓய்வூதியதாரர்கள் உரிய ஆவணங்களுடன் இந்த முகாமில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஈரானுடனான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரிந்துரையை ஏற்று இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அலுவலக அறிக்கை தெரிவித்துள்ளது. டெஹ்ரானிலிருந்து அணு ஏவுகணை அச்சுறுத்தல்களை அகற்றுவதற்கான இஸ்ரேலின் இலக்கு எட்டப்பட்டதை அடுத்து சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஈரானின் அணு ஆயுத அச்சுறுத்தலை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளுக்கு ஆதரவும் பங்களிப்பும் தந்த அமெரிக்காவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. முன்னதாக அதிபர் டிரம்ப் வெளியிட்ட செய்தியில் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே சண்டை நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் இரு நாடுகளும் அதனை மீற வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தைந்து இந்தியர்கள் ஈரானிலிருந்து ஆபரேஷன் சிந்து இயக்கம் மூலம் நாடு திரும்பியுள்ளனர். அம்மானிலிருந்து இன்று காலை புதுடெல்லி திரும்பிய இந்தியர்களை விமான நிலையத்தில் வரவேற்ற மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இருபத்தி இரண்டு மாநிலங்களை சேர்ந்த மக்கள் தாயகம் திரும்பியுள்ளதாக குறிப்பிட்டார். நாடு திரும்பியதில் அனைவரும் மகிழ்ச்சியில் உள்ளதாகவும் அவர் கூறினார். பதற்றம் நிறைந்த பகுதிகளில் உள்ள இந்திய குடிமக்களை மீட்பதே மத்திய அரசின் உயர் முன்னுரிமை என்றும் அவர் தெரிவித்தார். இதேபோல் இஸ்ரேல் நாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய நூற்று அறுபத்தோரு இந்தியர்களை விமான நிலையத்தில் வரவேற்ற மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ர மார்கரீட்டா, ஈரான் இஸ்ரேல் நாடுகளில் உள்ள இந்தியர்களுடன் அரசு தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்குவது உறுதி செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழ்நாட்டில் சர்வே எண் மற்றும் பட்டா விவரங்களை எளிதாக பெறும் வகையில் கைபேசி செயலி இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகம் செய்யப்படும் என்று மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டா வழங்கும் நடைமுறையை எளிமையாக்கி பதினாறு லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் மாவட்ட கல்வி அலுவலர்களின் கூட்டம் இரண்டாவது நாளாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்றது. நேற்று காலையிலும் மாலையிலும் இரு அமர்வுகளாக நடைபெற்ற கூட்டத்தில் இருபத்தைந்து மாவட்டங்களை சேர்ந்த கல்வித்துறை அலுவலர்களுடன் கல்வி மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று எஞ்சியுள்ள பதிமூன்று மாவட்டங்களை சேர்ந்த கல்வி அலுவலர்களின் கூட்டம் நடைபெற்றது. கல்வி வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து இதில் விரிவாக ஆராயப்பட்டது. தமிழ்நாட்டில் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் திருநங்கை திருநம்பிகள் பயன்பெறுவதற்கான நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளன. மதுரை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, கள்ளர் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் Thiru P T R Palanivel Thiagarajan இன்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையிலான திட்டத்தின் கீழ் பயன்பெற அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடப்பு கல்வியாண்டில் ஆதி திராவிடர் பழங்குடியின பள்ளி விடுதிகளில் கல்வி பயில விரும்பும் தகுதியுடைய மாணாக்கர் உரிய சான்றுகளுடன் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி அருணா கூறியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் நாகை மாவட்டம் கடைமடை வரை வந்தடைந்ததை விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். இதுகுறித்து விவசாயி பேசுகையில்,
கல்லணையில சாகுபடிக்கு திறக்கப்பட்ட தண்ணீர் நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடைகோடி இயக்க அணைன்னு சொல்லக்கூடிய ஓடம்போக்கி ஆற்றினுடைய நரியங்குடி இயக்க அணைக்கு தண்ணி வந்து சேர்ந்ததை விவசாயிகள் மலர் தூவி விதை நெல் தூவி கும்மி அடித்து கொண்டாடி வரவேற்றிருக்கிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல குறுவை சாகுபடி இருக்கிறதுனால அனைத்து விவசாயிகளுக்கும் குறுவை தொகுப்பு வழங்குற வகையில அரசு திட்டமிட்டு உதவணுங்கிற கோரிக்கையை நாங்க வச்சிருக்கிறோம்.
யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் அயோவாவில் இன்று தொடங்குகின்றன. இன்று நடைபெறும் தகுதி சுற்று ஆட்டங்களில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சிராக் சென், ராகுல் பரத்வாஜ் ஆகியோரும் மகளிர் ஒற்றையர் தகுதி சுற்று ஆட்டத்தில் இரா சர்மாவும் களமிறங்குகின்றனர். லீட்ஸில் இந்தியாவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இறுதி நாளான இன்று இங்கிலாந்து வெற்றி பெற மேலும் முன்னூற்று ஐம்பது ரன் எடுத்தாக வேண்டும். ஐந்தாம் நாள் ஆட்டம் இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு தொடர்ந்து நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகுபாடற்ற சமுதாயத்தை உருவாக்கும் முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாஸ்போர்ட் விநியோக நடைமுறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். உற்பத்தியையும் ஏற்றுமதியையும் அதிகரிக்கும் வகையில் வரி சுமைகளை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் பட்டா விவரங்களை எளிதில் பெறும் வகையில் கைபேசி செயலி அறிமுகம் செய்யப்படும் என்று மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் அயோவாவில் இன்று தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.